Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை சாம்பார் செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். காய்கறியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அதுக்கு பிறகு தான் நம்ம கீரை போட்டு சாம்பார் வைக்கிறோம். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி வந்து சிறுபருப்பு, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ரெண்டையும் நல்லா 2 தடவை கழுவிட்டு தனியாக நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 6 பூண்டு, ஒரு 6 சின்ன வெங்காயம், ஒரு 2 நல்லா மீடியம் சைஸ் தக்காளி, இது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். அதோட விளக்கெண்ணெய் இருந்தால் ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றலாம். ஒரு வேளை விளக்கெண்ணெய் இல்லாத நேரத்தில் நல்லெண்ணெய் இருந்தால் ஒரு டீஸ்பூன் உள்ளே ஊற்றிட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு நம்மளுக்கு சாம்பார் பொடி, நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அதோட ஒரு 3 புளியாங்கொட்டை சோடு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பையும் கலந்து நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு அதோட தக்காளியெல்லாம் நல்லா வெந்து அப்படியே முழுசாகவே கிடக்கும். நம்ம அந்த கரண்டியில் தக்காளியெல்லாம் நல்லா உடச்சி விட்டு கலக்கி விட்டுட்டு ரொம்ப திக்காக இருக்கும் நம்ம சிறுபருப்பு போட்டிருக்கறனால கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா நீட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை அதில் அலசி போட்டுடணும். முருங்கைக்கீரையை அப்படியே நல்லா 2 தடவை நல்லா அலசி, அலசின தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். அதனால தண்ணியே இல்லாமல் நல்லா முதல்ல அலசி பருப்பு வேக வைக்கும் பொழுதே கீரையெல்லாம் அலசி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பருப்பு வேக வைக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி உதிரியாக கீரை வந்து அப்படியே தண்ணி இல்லாமல் கிடைக்கும். இப்போ கீரையை எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு கீரை வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி நிறைய கீரை இருந்தால் போதும். ஒரு சாம்பார் 4 பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி சாம்பார் வச்சிடலாம். கீரையை நல்லா அமுத்தி விட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அந்த நம்ம போட்டிருக்கிற மிளகா சாம்பார் பொடி வாசனை, புளியோடைய பச்சை வாசனை, கீரையும் வெந்துடும், இந்த பச்சை வாசனையும் போயிடும், குழம்பு ரெடி ஆயிரும். இப்போது அடுப்பில் ஒரு சின்ன கடாயை வச்சுட்டோ இல்லை கரண்டிலேயோ எண்ணெய், கடுகு உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 4, ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு நல்லா தாளித்து உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குழம்ப ஒரு மூடி போட்டு கப்புன்னு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் கழித்து இறக்கி பரிமாறலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அது இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் அடுப்புலேயே வச்சு 1/4 டீஸ்பூன் நெய் அதில் போட்டால் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம இறக்கி பரிமாறலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.